எவரிபடி, நான் உங்கள் ஸ்ரீதர். இன்றைய நாள் உங்களுக்கு சகல விதமான சந்தோஷங்களையும் அனுகூலங்களையும் அள்ளித்தரட்டும். வாங்க கண்டென்ட் கூட போலாமா? ஃபேஸ்புக்கில் கேள்வி பதில் சுவாரஸ்யமாக இருந்த காலம். என்னிடம் ஒரு கேள்வி ஈக்காடு தங்களிலிருந்து இசபெல்லா என்பவர் கேட்டிருந்தார். ஈயை வைத்து படம் எடுப்பது போல ஏன் கொசுவை வைத்து படம் எடுப்பதில்லை? என் பதில், ஆண் ஈக்கள் தான் நம்மை மொய்க்கின்றன. அவைகளுக்கு பழிவாங்கும் உணர்ச்சி அதிகம். பழிவாங்கும் உணர்ச்சி வெட்டு குத்து கொலை இந்த மாதிரி இருந்தால் தான் மனிதர்கள் படம் எடுக்கவே துணிவார்கள். ஆனால் நம்மை கடிப்பதோ அழகான ஈவு இரக்கமுள்ள அன்பு சூழ்ந்த அன்பே மொழியான பெண் கொசுக்கள். ஆகவே படம் எடுக்கும் வாய்ப்பு இல்லை என்பது என்பது. Thank you guys. நாளைக்கு இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். Thank you all.